Hi friends, welcome to two minutes Yoga channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, சம்மர் லீவுக்கு வர சொந்தக்காரங்களை எப்படி சாப்பாடு போட்டு சமாளிக்கிறது. சம்மர் லீவுக்கு சொந்தக்காரங்க டெய்லி நான்வெஜ் போட முடியுமா?
ம்ஹும்.
முடியவே முடியாது, யாராலையும் முடியாது.
ம்.
டெய்லி மட்டன் சிக்கன் எங்கே போகிறது? தினமும் மட்டன் சிக்கன் யாராலையும் போட முடியாது. அப்போ வரக்கூடிய சொந்தக்காரங்க எப்படி சமாளிக்கிறது?
எப்படி?
சிம்பிளாக சமாளிக்கணும். அதுக்கு தான் லெமன் ரைஸ் இருக்கவே இருக்குது.
ம்.
லெமன் ரைஸ். இந்த லெமன் ரைஸ் என்ன ஸ்பெஷல்னால், வாய்க்கு டேஸ்ட்டுமாச்சு, உடம்புக்கு சூடும் குறைஞ்ச மாதிரி ஆச்சு.
ம். ம்.
வாவ், இது என்ன கத்திரிக்காய் கூட்டா?
ம்.
Super super super. கத்திரிக்காய் கூட்டும் லெமன் ரைஸும் ஃப்ரெண்ட்ஸ் மாதிரி, ஒன்றுக்கு ஒன்று எப்பயுமே அப்படி ஒரு காம்பினேஷன் நல்லாயிருக்கும்.
ம். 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 ம்.
வேறு என்ன வச்சுருக்கீங்க? இது என்னதுப்பா?
பொட்டேட்டோ.
ஃப்ரையா?
ம்.
சிப்ஸு மாதிரி இருக்குது.
சிப்ஸ் மாதிரி, ஆனால் சிப்ஸ் இல்லை.
ஓ, ஸ்லைஸ் பண்ணி இது என்ன மிளகாத்தூள் போட்டிருக்கா?
ஷேப் ஷேப் அந்த மாதிரி. ம்.
இது நல்லா இருக்கும் போல இருக்கு. இதுக்கு தயிர் சோறு தான் கொஞ்சம் நல்லா இருக்கும். தயிர் சோறு பண்ணியா நீங்கள்?
ம்ஹும்.
தயிர் சோறு கூட சூப்பராக இருந்திருக்கும், பிடிக்கவே முடியாது. பார்க்கவே ரம்மியமாக இருக்கே. வா, நல்லா இருக்குப்பா. ம் ம் இன்றைக்கி லெமன் ரைஸ் வெங்காயமாக போட்டுக்க பண்ணுறியா?
நல்லா இருக்கா? ஓகே. ம்.
ஆ, சூப்பராக இருக்குப்பா.
ம்.
லெமன் ரைஸ் வெங்காயம் கூட வேறு என்ன போட்டிருக்க?
பச்சை மிளகா, கருவேப்பிலை, கொத்தமல்லி.
ம் ஓ, சூப்பர் சூப்பர், ரொம்ப சூப்பர். ஸோ இன்றைக்கி லெமன் ரைஸ், கத்திரிக்காய் கூட்டு, உருளைக்கிழங்கு சிப்ஸு.
ம்.
உருளைக்கிழங்கு ஆ பொரியல், அதான் அந்த சிப்ஸ் மாதிரி ஃப்ரை பண்ணியிருக்கேன்.
சிப்ஸு கிடையாது, பொரியல். ம். ம்.
கத்திரிக்காய் பிடிக்காத உருளைக்கிழங்கு, உருளைக்கிழங்கு பிடிக்கும் கத்திரிக்காயா, அந்த மாதிரி ஆல்டர்னேட்டாக ஒன்று வச்சாச்சு இன்றைக்கி.
ம். ம்.
வெரி குட், வெரி குட், நல்லாயிருக்கு. ஏன்ப்பா அந்த தயிர் சாதம் கொஞ்சம் வச்சுருந்துருக்கலாம்ல,
வைக்கல.
சூப்பராக இருந்திருக்கும், பட்டை கிளப்பி இருக்கும்.
ம்.
லெமன் ரைஸு உண்மையிலே ரொம்ப தரமாக இருக்குது இன்றைக்கி.
ம்.
ரொம்ப நாளுக்கு அப்புறம் எதிர்பார்த்த மாதிரி நல்லா வந்திருக்கு இன்றைக்கி.
ம்.
சூப்பராக பண்ணியிருக்க. okay, இந்த மாதிரி செஞ்சு போட்டோம்னா சம்மர் லீவுக்கு சொந்தக்காரங்க நான்வெஜ் நச்சரிக்க மாட்டாங்க.
Thank you. ம்.
இந்த மாதிரி போட்டு சமாளிச்சிடலாம், காசு மிச்சமாகும்.
ம். ம்.
எப்படி ஐடியா?
ம். ம்.